ஒரு டெம்பரரி ஆன்சர் கீ கூட விடாதது இதுதான் சரித்திரம். இது வரைக்கும் நடந்ததே இல்லைங்க மேடம். ஜூலை 21ஆம் தேதி எக்ஸாம் நடந்து டிசம்பர் 21க்கு வந்துட்டோம். இன்னமும் நடக்கவே இல்லை. நாங்கள் அது மட்டும் இல்லைங்க மேம், நாங்கள் வந்து இப்போ டெம்பரரி டீச்சராக கூட எங்கேயும் வேலைக்கு போய் சேர முடியல. ப்ரைவேட் ஸ்கூலில் எங்களை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நாங்கள் ஒரு முதல் கல்வியாண்டு ஜூன் மாதம் போயிருந்தா எங்களுக்கு வேலை கிடச்சிருக்கோம். ஆனால் நாங்கள் ஜூலையில் எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்தபடியாக நாங்கள் எங்கே முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தானே.
தமிழக அரசு கட்டாய கல்வி தகுதி வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்காங்க. திரும்ப நியமன தேர்வு நாங்கள் எழுதியிருக்கோங்க மேடம். எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் வந்து அரசு வந்து எந்த காரணத்துக்காக தற்காலிக ஆசிரியரை வச்சு ரன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்புப்படி 4989 இடைநிலை தற்காலிக ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் 25,000 பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க. எங்கள்லேருந்தே அதை போடுங்க, காலி பணியிடங்கள் இவ்வளவு இருக்கும்பொழுது வேகன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி போடுங்கன்ட்டு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேங்க. வருங்கால சமுதாயம் வந்து தொடக்கப்பள்ளியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. தொடக்கப்பள்ளியில் சரியான கல்வி ஒரு மாணவனுக்கு வழங்கப்படலைன்னா அவன் பிற்காலத்தை இளங்குற்றவாளியாகவோ இல்லை வேறு மாதிரியாகவோ ஆகிறதுக்கு தான் நிலைமை இருக்குது. தொடக்கப்பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் தான் உயிர் மாதிரி எல்லாருக்குமே. அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங்கை போடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
அனைவருக்கும் வணக்கம். SGT அதாவது நியமன தேர்வு எழுதின ஆசிரியர்கள் இன்னைக்கு டிபிஐ வளாகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தெளிவான முடிவு எட்டுற வரைக்கும் நாங்கள் இந்த டிபிஐ வளாகத்தை விட்டு வெளியேற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டிபிஐ வளாகத்தில் உள்ள அதிகாரிகள் அழைச்சு பேச்சுவார்த்தைக்கு அழைச்ச போது அதிகாரிகள்கிட்ட பேசினது இப்ப ஏமாற்றமான பதில் தான் கிடைச்சிருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2011ல ஒரு கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு. அந்த கேஸ்ல வந்து கிட்டத்தட்ட 118 பேருக்கு வேலை போட வேண்டிய நிலைமையில வந்து டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் வேலை அப்படிங்கிற ஜிஓ பாஸ் ஆனதுனால அவங்களுக்கான வேலை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதோட கேஸ் வந்து இப்ப நிலுவையில இருக்கிற காரணத்தினால எந்த விதமான இதுவும் செயல்பட முடியல. அந்த கேஸ் முடிஞ்சதும் விரைவில் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வரும் அப்படின்னு நம்பலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்குது. 2011ல போட்ட கேஸ் அப்படின்னா அப்புறம் 2012-13ல நியமனம், ஆசிரியர் நியமனம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப நியமன தேர்வு எழுதின அந்த 25,000 பேருக்குள்ளதான் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும். அந்த 25,000 பேர்களுக்கு இடையேயான அந்த இதுதான் போட்டி தேர்வுல வெற்றி பெற்றவங்க தான் இனி வரும் காலத்துல போஸ்டிங் போடும்போது அவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு தெளிவான முடிவு எட்டப்படாத நிலையில வந்த ஆசிரியர்கள் எல்லாரும் கண்ணீர் மல்க வெளியேறி இருக்காங்க டிபிஐ வளாகத்தை விட்டு. ஏன்னா என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது தெரியல. உறுதியா பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கும் எங்களால அதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாரையும் போய் பார்க்கணுமா, எதுவும் மனு கொடுக்கணுமா, நாங்க எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்னு கேட்டப்பையும் அது எங்களால சொல்ல முடியாது, அது உங்களோட நிலைப்பாடு. நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கோங்க. எங்களால் இதுதான் சொல்ல முடியும். இன்ன டேட்டுன்னு நாங்கள் உறுதியாக சொல்ல மாட்டோம், இந்த மாசம்னு நாங்கள் உறுதியாக சொல்ல மாட்டோம். ஆனால் நல்ல முடிவு விரைவில் வரும் அப்படிங்கிறது நம்புங்க அப்படின்னு மட்டும் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது. இதோட வெளிப்பாடு வந்து நல்ல முடிவு விரைவில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கண்ணீரோட வெளியேறி இருக்காங்க டிபிஐ வளாகத்தை விட்டு. ஃபர்தராக அப்டேட்ஸ் கிடைக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.